உறவுகளே, உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சுங்க. மதிய வணக்கம். உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சாப்பாடு? சும்மா வறுவல் தாங்க. சிக்கன் பொடி போட்டு வறுக்க போகிறோம். ஓகே, வாங்க உரிச்சிட்டு வந்துடலாம் உறவுகளே. உருளைக்கிழங்கு தொலி உரிச்சாச்சு, வாங்க போய் வறுத்துக்கிடலாம். தக்காளி சோறுங்க, தக்காளி சாதம். வாங்க உருளைக்கிழங்கு வறுவல், சிக்கன் பொடி போட்டிருக்கீங்க. இப்போ வெட்டி விட்டுருவேன், இந்த அப்படி வெட்டி விட்டுருவேன். முழுசாக உள்ள மசாலா இறங்கணும்ல. வாவ், ரெடி ஆயிடுச்சுங்க தக்காளி சாதம். தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. வாவ், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. தக்காளி சாதங்க. வா, உருளைக்கிழங்கு உங்களுக்கு பிடிக்கும். தெலுங்கு உறவுகளே வாங்க, வருக வருக. தக்காளி சாதங்க, உருளைக்கிழங்கு வறுவலுங்க. யாருக்கு பிடிக்கும்? சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே, thank you, bye.